ஆசையா பசமடனே சகனி மாமா பாப்பா சத்தி விட்டாரு. இங்க சேரி கூட்டு வானுங்கிறான் படிக்கான். நூறு ரூபாய் நம்ம அத்திமோட்டில சேர்ந்தா நம்ம முனியாப்பா அப்படின்னா முனியாப்பன்னா கோயில் கட்டி வச்சுக்கிறாங்களா? அந்த முனியாப்பா இல்ல, பேரு முனியாப்பா. விழாவிலே கலந்து ஜெகனி மாமா சத்தி விட்டாரு, சிவன் போறாரு. இன்னைக்கு ஒரு நாள் தான் அவர் பேரு சொல்ல முடியும், சொல்ல முடியாது. பசமடனே ஜெகனி மாமா மேலேயே இல்லையா? கொய்யா மரத்தடியில நான் குயில் போல குஞ்சிருந்தேன், என்னை குயிலுன்னு பார்க்காம என்னை குண்டு போட்டு சுட்டுட்டாங்க. இன்னைக்கு மானா மரத்தடியில மயில் போல குஞ்சிருந்தா என்னை மயிலுன்னு பார்க்காம குண்டு போட்டு சுட்டுட்டாங்க. ஏனாளா காந்தி நகரத்தை சேர்ந்த ஏனாமையார் அவர்கள் அவங்க கொடுத்தது ஐம்பது, பப்புனு போய் இருபது ரூபாய் திருடிக்கணும்.
நீனா ஆனா உனி புத்தி உன்னை விட்டு போதா பெசுக்கார கொஞ்சம் மக்கள் நீங்க
கை கொடு. பரவாயில்லையப்பா, நேத்து எடுத்ததான் சரி.
ஒரே வாட்டி ஒரு வாட்டி தான் எடுத்தான்.
விழாவிலே கலந்து மாமா செத்து சுமதி நான் மஞ்சாளுக்கு வண்டி அனுப்பி என் மன்னவன முன் அனுப்பி என் மஞ்சா வண்டி வந்தது என்ன, என் மன்னவரம் காண மோடி நான் கொங்கத்துக்கு வண்டி கட்டி கொண்டவன முன் அனுப்பி உங்க வண்டி வந்தது என்ன, கொண்டவர காண.
முன்னா இது குடும்பத்திலே
நம்ம சோழ கட்டி அந்த அந்த சோழ செட்டிப்பட்டியை சேர்ந்த நம்ம ஆறுமுகம், நம்ம ஆறுமுகமா இன்னைக்கு உப்பாலக்கம் வள்ளத்தில குதிரமல்லி நான் அளந்த இந்த ஊராரு சொன்ன சொல்லு நான் உப்பா ஊருங்கிறேன்னு. இது சாந்தாளக்கம் வள்ளத்தில சதுரமல்லி நான் அளந்த இந்த சபையாரு சொன்ன சொல்லு. ஏன் சொன்னாங்க?
ஏன்
ஆமடியான்னு தெரியாத மூத்தாரு வச்சுக்கிறதுனால சொன்னது தப்பா. இந்த சாந்தாளக்கம் வள்ளத்தில சதுரமல்லி நான் அளந்த சபையாரு சொன்ன சிவே
நல்லா கண்டுபிடிச்சு பாரு.
பாத்திரக்கார மணி, பாத்திர வியாபாரம் செய்யக்கூடிய மணி. பணம் எவ்வளவு? இந்த காசு பெருசு இல்ல, எப்படினாலும் சம்பாதிக்கலாம், பொய் சொல்லி சம்பாதிக்கலாம், திருடி சம்பாதிக்கலாம், கூட கோபுரம் எல்லாம் கட்டி வாழலாம். என்னதான் வாழ்ந்தாலையும் இந்த கண்ணுக்கு தோற்றமான பொருளெல்லாம் மாற்ற மாற்றமே. உயிருக்கிற மட்டும்தான். அப்பா என் பொண்டாட்டி, என் புள்ளைங்க, காசு பணம் சொத்து சுகம். ஆனா நம்ம உயிரானது நம்மளை விட்டு பிரிவாது. இப்பவோ எப்பவோ இரவழியோ பகலியோ ஆகாத பெருமுழலியோ செத்த நேரத்திலேயே தெரியாது. அதெல்லாம் பொய்யான உலகம். அநியாயம் இப்ப தளத்துக்கு ஆடுது. தர்மம் என்பது அழிந்து விட்டது. ஆனா சொல்றாரு பாத்திரக்கார மணியே, தர்மம் ஒன்னும் அழியல இல்லையா? எனக்கு மிளகு உருண்டு வரோம், எனக்கு மிளகு உருண்டு வரோம், கொப்ப முட்டு மோட்டாரு முன்ன வரோம், அந்த மோட்டாரு நிறுத்திருங்க. இந்த செத்துனுங்கிறான பீட புடிச்சு கூகி.
அறுபதாம்.
ஆமா, இன்னைக்கு மிளகு உருண்டு வரோம், அந்த மோட்டாரு முன்ன வரோம், மோட்டாரு நிறுத்திருங்க.
உருண்டு முன்ன நிறுத்து
எங்க அப்பா முகத்தாலக பாத்துருங்க. இன்னைக்கு கடுகு உருண்டு வரோம், அப்ப முட்டு காரி வண்டி முன்ன வரோம்.
உருண்டு
துரியோதனுக்கு நல்லா மூஞ்சி பாருங்க, அந்த ஜெகனி செத்ததுமே மூஞ்சி வாட்டம் உண்டுக்குச்சு.
அவனுக்கும் இப்ப பீத்தி இப்பயே சத்துருமோ
ஏன்னா காத்தாளுக்கு காத்தாளுக்கு எப்படினாலே அந்த என் மொண்டாடி கொள்ள கட்சியும் காத்தாளுக்கு சாவத்தான் போறான் இல்லையா?
போறான்.
இன்னைக்கு மிளகு உருண்டு வரோம், அப்ப முட்டு மோட்டா அருமை வரும்.
உருண்டு
துரியோதனன் சாகுறான் சாகுறான்னு நினைக்கிறீங்களே, நான் செத்து போயிட்டா உங்களுக்கு கஞ்சிக்கு கெதிக்கு பிச்சைக்கார மகளே.
ஏ பப்புனு அந்த ஆளு நவுர் சொல்லி வீடியோ தெரியல.
நான் இல்லைன்னா உங்களுக்கு யாரு இருக்காங்க?
இல்ல
என்னடா இவன்
இவ்வளவு பேருக்கு எந்த எடுக்கணுமோ?
அந்த ஆள் அந்த ஆள் அந்த ஆளு
அங்க போயிட்டு உங்ககிட்ட வந்த.
காத்தாளுக்கு நீ செத்தியானா எங்களுக்கு கஞ்சிக்கெல்லாம் இல்ல.
அந்த ஆளு.
இன்னைக்கு மிளகு உருண்டு வரும்.